ஆதிச்சநல்லூரில் கிடைத்த பொருட்கள் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானவை என மத்திய அரசு தகவல் தெரிவித்திருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாலகிருஷ்ணனிடம் கேட்டு பெறலாம். பாலகிருஷ்ணன், இந்த முடிவுகள் குறித்த விவரம் என்ன?
ஆ வணக்கம் மகேஷ். செய்துங்கநல்லூரைச் சேர்ந்த எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராஜ் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனுவினை தாக்கல் செய்திருந்தார். அதில் தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்திருக்கும் வரலாற்று சிறப்புமிக்க இடம். இந்த இடத்தின் பாண்டிய நாட்டின் தலைநகராக இருந்த கொற்கை ஆதிச்சநல்லூரிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு அகழ்வாராய்வு பணி ரெண்டாயிரத்தி நாலு பிப்ரவரி பிப்ரவரியில் தொடங்கப்பட்டது. இந்த இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட பழங்கால பொருட்கள் அனைத்தும் ஒரு மூன்ற மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு, அதாவது கிபி கிபி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டும் மற்ற மற்றொன்றின் வயது கிபி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த இந்த பரிசோதனை அனைத்துமே கார்பன் டேட்டிங் ஏற்கனவே விசாரணைக்கு வந்தபோது இதனை கார்பன் பரிசோதனை செய்ய வேண்டும் எனவும் இதற்கு அமெரிக்காவில் உள்ள புளோடா புளோரிடா மாநில மாகாணத்திற்கு அனுப்ப வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தனர். அதன் பேரில் அங்கு கார்பன் சோதனை செய்யப்பட்டதின் பேரில் இந்த இந்த பொருட்களின் ஒவ்வொரு பொருட்களின் மீதும் மூவாயிரம், அதாவது கிபி தொள்ளாயிரத்தி ஐந்து மற்றும் கிபி எழுநூத்தி ஒன்று மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது என இந்த மத்திய அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். அப்பொழுது நீதிபதிகள் இந்த தமிழ் மொழிதான் இது போன்ற ஆய்வுகளில் பழமையான மொழி என தெரிய தெரிய வருகிறது எனவும் தெரிவித்து இந்த இது குறித்து இந்த இந்த மேலும் இதனுடைய இந்த இந்த ஆராய்ச்சியை மத்திய மத்திய அரசு மேற்கொள்கிறதா அல்லது மாநில அரசு இதை மேற்கொள்ளுமா என தகவலை தெரிவிக்க வேண்டும் என இந்த வழக்கை ஏப்ரல் பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளனர். மகேஷ்.
பாலகிருஷ்ணன், இது என்ன வழக்கு? இந்த வழக்கு கடந்து வந்த பாதையை நினைவு கூற முடியுமா?
ஆ வணக்கம். அதாவது இந்த வழக்கு வந்து ஆதி ஆதிச்சநல்லூரில் ஒரு தொன்மை மிக்க இந்த பகுதி இந்த பகுதியில் வந்து தொன்மையான ஒரு பழமையான அருங்காட்சியகம் அமைத்து இந்த பொருட்களை இந்த இங்குள்ள பழங்கால பொருட்கள் கிடைத்துள்ளன. இந்த பொருட்களை ஒரு அருங்காட்சியகம் அமைத்து காட்சிப்படுத்த வேண்டும் எனவும், அதே போல இந்த தூத்துக்குடியில் உள்ள சிவகலை பரம்பு பகுதியிலும் ஏராளமான கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் வந்து உள்ளது. அங்கேயும் இந்த அகழ்வாராய்ச்சி நான்கு கட்டமாக நடந்துள்ளது. இதனை ஐந்தாவது கட்டமாகவும் தொடர்ந்து நடத்த வேண்டும். இங்கு எடுக்கப்பட்ட பழங்கால பொருட்கள் அனைத்துமே இப்பொழுது தற்போது சென்னையிலும் வெளிநாடுகளிலும் உள்ளன. அவற்றை மீண்டும் கொண்டு வந்து நமது தமிழக நம்மளுடைய தமிழகத்தினுடைய தொன்மையான நிகழ்வுகளை காட்சியப்படு காட்சிப்படுத்த வேண்டும் என இந்த எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராஜ் என்பவர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இதற்காக அவர் வழக்கொன்றை நடத்தி வருகிறார். இந்த வழக்கில்தான் மத்திய அரசையும் மாநில அரசையும் கேள்வி கேட்டு நீதிபதிகள் கிருபாகரன், சுந்தர் அமர்வு இந்த இந்த வழக்கினை தொடர்ந்து நடத்தி வருகிறது. மகேஷ்.